ஏற்றுமதி தொழிலுக்குள்ளே வரும்போது பலரும் சொல்ல கேள்விப்பட்ட ஒரு வார்த்தை என்னென்னா மார்க்கெட் ரிசர்ச். நல்ல மார்க்கெட் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு ஒரு கண்ட்ரிக்கு EXPORT பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மார்க்கெட் ரிசர்ச்னால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை ஒரே வரியில் சொல்லிட முடியாது. அதில் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஃபேக்டர் தான் வந்து consumer behaviour. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கன்சியூமர் அவரோட பையிங் பிஹேவியர் எப்படி இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த நாட்டுக்கு நம்ம பொருளை கொண்டு போய் சேர்க்கலாம். ஓ இப்போது நான் இந்த வீடியோவில் மூன்று நாடுகள் எடுத்திருக்கேன். அந்த மூன்று நாடுகளில் இருக்கக்கூடிய யூனிக்கான அந்த consumer behaviour என்ன அப்படின்றத பட்டியலிடுறேன். இப்போ ஜென்ரலாக பார்த்தோம்னா எல்லா நாட்டிலையும் குவாலிட்டி எதிர்பார்ப்பாங்க, எல்லா நாட்டிலையும் பிராண்ட் லாயல்ட்டி எதிர்பார்ப்பாங்க. அதை தாண்டி இந்த மூன்று நாட்டில் வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு கன்சியூமர் பிஹேவியரை நான் பட்டியலிடுதேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ. யூஎஸ்ஏயை பொறுத்தவரையில் இன்றைக்கி ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்றது கண்ணா பின்னான்னு வளர்ந்துட்டு இருக்குது. பெரிய அளவில் மக்கள் பில்லியன் டாலரை வந்து ஆன்லைன் ஷாப்பிங்க்கு கொட்டி செ செலவு பண்ணி பொருட்களை ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேரடியெல்லாம் போய் கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் வந்து அவங்க விரும்பலை. ஸோ இந்த ஆன்லைன் ஷாப்பிங் க்ரோவை வந்து பார்க்கும்போது நாம் இ காமர்ஸ் ஏற்றுமதியில் ஃபோக்கஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். யூஎஸ் மார்க்கெட்டை நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா நம்ம ட்ரெடிஷ்னலாக ஏற்றுமதி பண்ணால் கூட நாம் அங்கே இ காமர்ஸ் மூலியமாக பிஸ்னஸை இப்போ ஆரம்பித்தோம் அப்படின்னா அது வந்து எய்தர் டேரெக்டாக உங்கள் வெப்சைட் மூலியமாகவோ, இபே மூலியமாகவோ, வால்மார்ட் மூலியமாகவோ, அமேசான் மூலியமாகவோ எப்படியோ நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு இ காமர்ஸ் ப்ரெசன்ஸ் வேணும். அது இருந்தது அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களோட இ காமர்ஸ் சேல்ஸ் பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது கண்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்மனி. ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா ப்ராடக்டோட சஸ்டைனபிலிட்டி அப்படின்றது வந்து ரொம்ப எதிர்பார்க்காங்க. அதே நேரத்தில் ஒரு ப்ராடக்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தது அப்படின்னா அதையும் அந்த நாட்டு மக்கள் வந்து விரும்பி வாங்குறாங்க. ஸோ இது வந்து ஜெர்மனியில். அதுக்கடுத்து ஜப்பானில் பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பானில் உங்களுக்கு தெரியும் எல்லா பொருளுக்குமே வந்து குவாலிட்டியை ரொம்ப ரொம்ப அதிகமாக டாப் குவாலிட்டி மட்டும்தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவங்க தயாரிக்க பொருளாக இருந்தாலும் சரி அல்லது இறக்குமதி பண்ணக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய ஒரு யூனிக் பிஹேவியர் என்ன அப்படின்னா கஸ்டமர் சர்வீஸ். இதை வந்து அந்த நாட்டு மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்காங்க. குறிப்பாக ஆஃப்டர் சேல்ஸ் சப்போர்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு நாட்டோட இருக்கக்கூடிய கன்சியூமரோட பிஹேவியர் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நாம் இதை ஸ்டடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நாம் நம்ம பொருளை வந்து அந்த கண்ட்ரியில் மார்க்கெட் பண்ணும்போது நம்மளோட ப்ராடக்ட் அங்கே சேல்ஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு சஸ்டைனபிலிட்டி இல்லாத ஒரு லோ கிரேட் ப்ராடக்டை ஜெர்மனுக்கு கொண்டு போகணும்னு வைங்க, கண்டிப்பாக அது வந்து விற்காது. ரெண்டாவது, இப்போ ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்டுக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்காங்க. ஸோ அந்த மாதிரி அந்த சமூக சீர்கேட்டை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டை நாம் அங்கே லான்ச் பண்ணோம் அப்படின்னா அதுவும் வந்து பெரிய அளவில் ஃப்யூச்சரில் பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. யூஎஸை பொறுத்தவரையில் நாம் ட்ரெடிஷ்னல் எக்ஸ்போர்ட்டை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு ஃப்யூச்சரில் பெரிய அளவில் ஒரு க்ரோத்தை கொடுக்காது. அதே நேரத்தில் ட்ரெடிஷ்னல் எக்ஸ்போர்ட்டையும் வச்சுக்கிட்டு இ காமர்ஸ்லையும் நம்ம ப்ரெசன்ஸை வந்து கொண்டு போனோம் அப்படின்னா அது நமக்கு பெரிய அளவில் நம்மளோட பிஸ்னஸ் க்ரோ ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதுதான் வந்து கன்சியூமர் பிஹேவியருக்கான ஒரு மூன்று நாடுகளில் இருக்கக்கூடிய மூன்று யூனிக்கான பிஹேவியர்ஸ்க்கான எக்ஸாம்பிள். ஸோ இந்த மாதிரி பல நாடுகளுக்கு பல்வேறு வகையான யுனிக்கான பிஹேவியர் உண்டு. ஸோ அதை நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த மார்க்கெட்டுக்கு போகும்போது தான் வந்து நம்ம ப்ராடக்ட் வந்து பெரிய அளவில் அங்கே பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.